விருச்சிக ராசி, விசாக நட்சத்திரம், இது குருவோட நட்சத்திரம். தசா காலங்கள் 16 வருடம். இந்த விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரம் 4ஆம் பதம் மட்டுமே இருக்கிறதுனால 4 வருடங்கள் தசா புத்தி இருப்பு இருக்கும். இதில் 3 வருடங்கள் என்னோட கணக்குப்படி தசா புத்தி இருப்பு நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 3 வருடங்கள் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு 19 வருடங்கள் சனி தசை. 3 + 19 22. 22 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் இப்போ விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம், 7ஆம் இடத்துல வந்து குரு பகவான், 5ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல கேது. இப்போ 22 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு படிக்கக்கூடிய காலங்களில் மன அழுத்தங்கள் இருக்காது. சனி பகவான் வக்ரமாக இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா சுகஸ்தானத்தில் வக்ரமாகுது. அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற இடத்துல இருந்து வக்ரமாகுது. அர்த்தாஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கொஞ்சம் விலகும். இப்போ உடல்நிலை தொந்தரவுகள், இப்போ தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா அந்த உடல்நிலை தொந்தரவுகள்லாம் இருக்காது. மருத்துவ செலவுகள்லாம் இந்த காலகட்டங்களில் இருக்காது. படிப்பு ரீதியாக ஏற்பட்ட தடைகள்லாம் இந்த காலகட்டங்களில் விலகும். நிறைய பேருக்கு வந்து படிப்பு தடையாக இருந்திருக்கும். படிப்பு விட்டுட்டு விலகி வேலைக்கு போயிருப்பீங்க. இது எல்லாமே வந்து கூடி வரக்கூடிய காலம். இப்போ படிப்புங்கிறது தொடரும், இங்கே நினச்சது நடக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டங்களில். இது சனி பயிற்சி பலன்களோ குரு பயிற்சி பலன்களோ கிடையாது. இது ராகுகேது பயிற்சியும் கிடையாது. இப்போ சனி பயிற்சி ஆகியும் இது பொதுவான பலன்கள் தான். இது சனி பயிற்சி ஆன பிறகும் இல்லை ராகுகேது பயிற்சி ஆன பிறகு குரு பயிற்சி ஆன பிறகு எந்தவித மாற்றமும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இது தசாபுத்தியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடியோ. 22 வயசுக்கு மேலே 39 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள், இது அஷ்டமாதிபதி தசை, 11ஆம் அதிபதி தசை, அதாவது லாபஸ்தானாதிபதி தசை. இந்த லாபஸ்தானாதிபதி தசை இருக்கு இல்லையா, இது வந்து நல்லதை கொடுக்கும். ஆனால் அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறது நல்லதை கொடுக்காது. இப்போ ரெண்டுத்துக்குமே ஒரே வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய புதனுடைய தசை இந்த ராசிக்கு மட்டும். நீங்கள் வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகராக வந்தால் யோக தசையாக இருக்கும். அதே லக்னத்துக்கு அவயோகத்தில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அவயோகம் செய்யும், அதாவது கெடுபலன்களை அதிகமாக கொடுக்கும். இப்போ கெடுபலன்கள் அதிகமாக நடந்துச்சுனாக்கா உங்களுக்கு கெடுபலன்களே அதிகமாக நடந்துட்டு வருது. இப்போ 22 வயசுக்கு மேலே ஒரு வேலை படிச்சுட்டு வேலை வாய்ப்பு தர்றீங்க, அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கல, வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஊதியம் கிடைக்கல, வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்ட்டு ட்ரை பண்ணியிருப்பீங்க, இல்லை வெளிநாடு போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவீங்க. இதெல்லாம் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நிறைய கஷ்டங்களை கொடுக்குது அப்படின்னாக்கா முதல் 7 வருடங்கள் அப்படிங்கிறது புதன் தசையில் கடுமையான கெடுபலன்களை கொடுத்துச்சுனாக்கா பின்னாடி வரக்கூடிய 10 வருடங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும் இந்த புதன் தசையானது. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து மறைமுக சுப தொடர்பு பெற்றிருந்தால் மட்டுமே. இப்போ அர்த்தாஷ்டம சனி போயிட்டு இருக்கு, 5ஆம் இடத்துல ராகு இருக்கு, 5ல் ராகு அப்படின்னாக்கா கல்யாண தடைகளை அதிகமாக கொடுக்கும். அதாவது திருமண தடைகளை அதிகமாக கொடுக்கும். புத்திர பாகிஸ்தானத்தில் வந்து ராகு பகவான் பாவ கிரகங்கள் இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. இருந்தாலும் வீடு கொடுத்த கிரகம் யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராகு பகவானுக்கு 3ஆம் இடத்துல மறைஞ்சி உங்கள் ராசியை பார்க்கறது அந்த அளவுக்கு சிறப்பு. ராகு பகவான் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகளை இந்த காலகட்டங்களில் கொடுக்காது. திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு உறுதியாக கொடுத்துரும். இப்போ குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்குது, 7ஆம் பார்வையாக. இது புதன் தசையில என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னாக்கா, இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, குருவுடைய பார்வை இருக்குது அப்படின்னாக்கா திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. திருமணத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க, நிறைய தடை தாமதங்கள் இது வரைக்கும் கொடுத்துருக்கும். இந்த தடை தாமதங்கள்லாம் இப்போ இருக்காது. அர்த்தாஷ்டம சனி, அதாவது 4ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்துச்சு இல்லையா? இப்போ வக்ர சனி காலம். வக்ர சனி காலம் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ரொம்ப வேகமாக இருப்பீங்க இந்த காலகட்டங்களில். இது வரைக்கும் ஸ்லோவாக இருந்தது இல்லையா, எதை எடுத்தாலும் தடை தாமதங்களாக இருந்தது இல்லையா, அந்த தடை தாமதங்கள் இருக்காது. அதிகபட்சமான ஒரு வேகத்தை கொடுக்கும். இப்போ திருமணத்துக்கு உண்டான முயற்சிகள் இருக்கிறீங்கனாக்கா வேகத்தை கொடுக்கும். ஒரு தொழில் பண்ணுறீங்கனாக்கா அந்த தொழிலுக்கு உண்டான ஒரு வேகத்தை கொடுக்கும். லாபஸ்தானத்தில் வந்து குருவோடைய பார்வை இருக்கிறதுனால இது வரைக்கும் தொழிலில் வளர்ச்சி இல்லை, நிறைய கஷ்டங்களை கொடுத்தது, லாபமே இல்லைனாக்கா இந்த வருடத்தில் லாபத்தை கொடுக்கும். நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி உங்களுக்கு உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். 29 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி பகவான் வக்கரமாக இருந்தால் மட்டுமே இந்த காலகட்டங்களில் திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. உங்கள் லக்னத்துக்கு சனி பகவான் எந்த இடத்துல இருந்துச்சோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் அந்த இடத்துல தான் இப்போ சனி இருக்குது. இப்போ 29, 30, 31 வயசில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். சனி வக்கரமாக இருந்தாலும் சரி உங்கள் சுய ஜாதகத்தில், அதாவது இந்த லேட் மேரேஜ் எல்லாம் இந்த காலகட்டங்கள் கொடுத்துரும். இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் வளர்ச்சி, கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதிகமாக. குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மன அழுத்தங்கள், வேலை வாய்ப்பில் வந்து நிறைய பிரச்சனைகள், வேலை செய்யக்கூடிய இடங்களில் நெருக்கடிகள்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் இருக்காது. ஏன்னா குரு பார்வை இருக்குது. ராசிக்கு குரு பார்வை இருந்தாலே மனசு தெளிவாக இருக்கும், தெளிவான முடிவு எடுப்பீங்க, எண்ணங்கள் உங்களுக்கு தெளிவாக இருக்கும், வீட்டில் கூட மதிப்பு மரியாதை இருக்கும். இது வரைக்கும் வேலை பலுவெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் வேலை பலுவெல்லாம் இதுக்கு பிறகு இருக்காது. 39 வயசுக்கு மேலே 46 வயசு வரைக்கும் கேது தசை. இப்போ கேது தசை நடக்கக்கூடிய நபர்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் கேது எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, சனியோட வீட்லேயோ சனியோட தொடர்புல இருந்து தசை பண்ணால் மட்டுமே இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்குமே தவிர மற்றபடி எந்த பாதிப்புகளும் இருக்காது. புதன் தசைக்கு என்ன மாதிரியான பலன்களை நான் சொன்னனோ அத்தனை பலன்களையும் இந்த கேது தசைக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா வீடு கொடுத்த கிரகம் புதன் பகவான் இப்போ 11ஆம் இடத்துல இருக்குது கோச்சார ரீதியாக. உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, இப்போ கோச்சாரத்தில் வரக்கூடிய கேது பகவான் வீடு கொடுத்த கிரகம் புதனோட அமைப்பில் இருக்கிறதுனால குருடைய பார்வையும் கேது பகவான் இருக்குது. அப்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த நேரங்களை பார்க்கலாம். மன அழுத்தங்கள் இருக்காது, மனசார்ந்த பிரச்சனைகள் இருக்காது, கடன் பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டங்களில் தீர்வாகும். இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். கேது தசை அப்படிங்கிறது 7 வருட தசை தான். இந்த 7 வருட தசை இருக்கு இல்லையா, ஒரு ஜாதகரை வந்து நல்ல உச்சத்துக்கும் கொண்டு போவோம், ஒரு ஜாதகரை வந்து இருக்கிற இடம் தெரியாமல் கூட பண்ணிடும் இந்த கேது பகவான். அந்த அளவுக்கு வலிமையான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது பகவான். இந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா நீங்கள் விநாயகர் கோயில் வழிபாடு மட்டுமே பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி அந்த காலகட்டங்களை கொடுத்துரும். 46 வயசுக்கு மேலே 66 வயசு வரைக்கும் சுக்கிரதசை. சுக்கிரதசை நடக்கக்கூடிய நபர்கள், இப்போ சுக்கிரதசை நடக்குது அப்படின்னாக்கா 7ஆம் அதிபதி தசை, விரையாதிபதி தசை. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோக தசைன்னு சொல்ல முடியாது, அவயோக தசைன்னு சொல்ல முடியாது. இது நியூட்ரல். அது இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த சுக்கிர பகவான் பலனை கொடுக்கும். அதனால இந்த சுக்கிரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் வளர்ச்சி, வண்டி வாகன சேர்க்கை, இந்த பழைய நிலங்களை விற்றுட்டு புது நிலம் வாங்குறது, பழைய வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த ப்ராப்ளம், வீட்டில் யாருக்காவது திருமணம் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிருப்பீங்க, இது வரைக்கும் தடையாக இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் நிறைவேறும். ஏன்னா குருவுடைய பார்வை நல்லா இருக்குது உங்களுக்கு, குருவுடைய பொசிஷன் உங்களுக்கு நல்லா இருக்குது. 7ஆம் இடத்துல குரு. இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான காலம்னு சொல்லலாம். மனசு தெளிவாக இருக்கும் இந்த சுக்கிரதசையில் இருக்கக்கூடிய நபர்கள். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கடன் பிரச்சனை. இப்போ சுக்கிர பகவான் வந்து 6ஆம் இடத்துல சம்மந்தப்பட்டுச்சுனாக்கா உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் கொடுத்துருக்கும், இல்லைன்னா நோயை கொடுத்துருக்கும். இந்த நோயெல்லாம் உடனடியாக தீர்வு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ செலவுகள் கம்மியாகும், கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீரத்துக்கான வாய்ப்பு இருக்குது இந்த சுக்கிரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. புதிய வண்டி வாகன சேர்க்கை, உடல்நிலையில் இருந்து வந்த தொந்தரவுகள்லாம் இந்த காலகட்டங்களில் தீர்வு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இது மத்தியம வயசில் வரக்கூடிய சுக்கிரதசை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கலாம். சுக்கிரதசை நடக்குது, எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்து தசை பண்ணாலோ, அப்படி இல்லை சூரியனோட போய் அஸ்தமமாகி இருந்தாலோ, உங்கள் லக்கணத்துக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து வக்ரமாகி இருந்தாலோ உங்களுக்கு கெடுபலன்களை அதிகமாக கொடுக்கும். அது கூட முதல் 10 வருடங்கள் கெடுபலன்கள் கொடுத்துச்சுனாக்கா அதுக்கு அடுத்து வரக்கூடிய 10 வருடங்கள் நல்ல பலன்களை கொடுத்துரும். முதல் 10 வருடங்கள் நல்ல பலன்கள் கொடுத்துச்சுனாக்கா அதுக்கு அடுத்து வரக்கூடிய 10 வருடங்கள் கெடு பலன்கள் கொடுத்துரும். இது 20 வருடமும் சுக்கிரதசை நல்லது பண்ணணும் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் வலுவான அமைப்பில் இருந்தால் மட்டுமே இந்த சுக்கிரதசை நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா இது மாதிரி பிரித்து தான் கொடுக்கும். இந்த சுக்கிரதசைங்கிறது தசைகளில் பிரித்து தான் கொடுக்கும் பலன்களை. 66 வயசுக்கு மேலே 72 வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரிய தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி தசை. இப்போ சூரிய தசை நடக்குது அப்படின்னாக்கா வீட்டில் யாருன்னா தொழில் பண்ணுறாங்களா, அந்த தொழில் வளர்ச்சி இந்த காலகட்டங்கள் நல்லாயிருக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் இந்த நேரங்களில் புதுசாக தொழில் அமைக்கிறது, புதுசாக வந்து ஒரு இடத்த மாற்றுறது, இப்போ வீடு ஷிஃப்ட் பண்ணுறது, வீடு குடி போகிறது, வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டங்களில் தீர்வாகும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி தான் இது வக்கரமாக இருக்குது, ராசிக்கு குருவுடைய பார்வை இருக்குது, 10ஆம் அதிபதி தசை, இது வந்து தொழில் ஸ்தானாதிபதி தசை. எந்த அளவுலும் கெடுக்காது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும். வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக இருந்தால் மட்டுமே கொஞ்சம் கெடுபலன்கள் உண்டு. அது கூட இந்த வயதான காலகட்டத்தில் வராது. வீட்டில் இருக்கக்கூடிய வாரிசுகளுக்கு இந்த தசைங்கிறது உங்களுக்கு செல்லுபடியாகும். எப்படி இருந்தாலும் ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க வீட்டில், அந்த தொழிலாக இந்த காலகட்டங்களில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும்.
இப்போ வேலை தேடக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், வீட்டில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுத்துரும். 72 வயசுக்கு மேலே 82 வயசு வரைக்கும் சந்திர தசை. சந்திர தசை அப்படிங்கிறது பாகிஸ்தானாதிபதி தசை. இது சூரிய தசைக்கு சொன்ன மாதிரி இதுக்கும் சொல்லிடலாம், நல்ல பலன்கள் உண்டு, கண்டிப்பாக கெடு பலன்கள் இல்லை. உங்களுக்கு இது வரைக்கும் கெடு பலன்கள் கொடுத்து கொண்டு இருந்தால் இப்போ சந்திர தசை ஒரு 5 வருஷம் முடிஞ்சு அப்படின்னாக்கா மீதி இருக்கக்கூடிய 5 வருடங்களை நல்ல பலன்களை கொடுத்துரும். இது வந்து மறைமுக சுப தொடர்பு இருந்துச்சுனாக்கா இந்த சந்திர தசை அப்படிங்கிறது. ஆனால் சந்திர தசையில் ஒரு சில மனக்குழப்பங்கள் உண்டு, மனசார்ந்த பிரச்சனைகள் உண்டு, தெளிவான முடிவு எடுக்க முடியாது, உடல்நிலை தொந்தரவுகளை அதிகமாக கொடுத்து கொண்டே இருக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. கோயில் கோலம் போயிட்டு வர்றது நல்லது. இந்த காலகட்டங்கள் ரொம்ப கடுமையான கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு குலதெய்வ பூஜையை அனுசரிங்க. உங்களுக்கு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இது வரைக்கும் சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ ராகுகேது பயிற்சியோ ஆன பிறகு கூட நல்ல வளர்ச்சிகள் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு மட்டும் இல்லாமல் 2025 வரைக்கும் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி.